Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது தட்டைப்பயித்து வச்சு ஒரு குழம்புங்க. இந்த சைஸில் புளி எடுத்து அதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாங்க. குக்கரை வச்சுக்கலாங்க. 5 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் சீரகம், 5 சின்ன வெங்காயம், 5 பூண்டு எடுத்து 1 2 தட்டி போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. பெரிய தக்காளி ஒன்று சேர்த்திக்கலாங்க கட் பண்ணி. அரை கப் தட்டைப்பயிறு எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், தனியாத்தூள் 2 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், மசாலா எல்லாமே நல்லா வதங்கின பிறகு நாம் 1.5 கப் தண்ணி சேர்த்திக்கலாங்க. புளி ஊற வச்சிருந்ததை கரைச்சி இது கூட சேர்த்திக்கலாங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற தட்டைப்பயிரை இது கூட சேர்த்திக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. தண்ணி பத்தாதுன்னு நினச்சிங்கன்னா இன்னும் அரை கப் தண்ணி சேர்த்திக்கங்க. குக்கரோட மூடி போட்டு நம்ம விசில் வர வரைக்கும் விட்டுறலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இதுக்கு மேலே 1 டீஸ்பூன் நெய்யோ தேங்காய் எண்ணெயோ விட்டுக்கலாங்க. சிறிதளவு கட் பண்ணின கொத்தமல்லி தழை, சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா கலக்கி விட்டுறலாங்க.
பருப்பு கரைஞ்ச மாதிரி இருந்தால் விட்டுருங்க. இது முழு பருப்பாக தெரியறதுனால நான் கொஞ்சமாக கடைஞ்சிக்கிறேங்க. நல்லா கடைஞ்சாச்சு பாருங்கள். இது சப்பாத்திக்கு சாதத்துக்கு எல்லாருக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.